மீதி வண்டிலாம் பார்த்தீங்கன்னா அது கையிலே வரும்.
ம்.
இப்போ நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தனி டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு தனியாக கொடுத்துட்டாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு கீரு, ரெண்டாவது கீரு,
ம்.
மூணாவது கீரு, நாலாவது கீரா. ஃபஸ்ட்டு சர்வீஸ் 50 ஹவரில் பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது சர்வீஸ் 300 ஹவர்.
சரி சரி.
சரிங்களா? முன்னாடி போட்டால் 5 பாயிண்ட், பின்னாடி ஆயிடுச்சிங்கன்னா எம்ஆர்பிட்டோட ஒர்க் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் போய் ஆந்திராவில் வண்டி ஓட்டுற, இப்போ வெளியில் போய் வண்டி ஓட்டுற, இப்போ நாங்கள் ஃபோன் எடுக்கல, கம்பெனி ஃபோன் எடுக்கலாம்.
ம். ம்.
இந்த பட்டன் ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு போயிட்டுனா இதான் ஜிபிஆர் செட்டிங் சொல்லுவாங்க.
ம்.
நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா இதான் பவர் ஸ்டேரிங் ஆயில் தனி 3 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஆயிலு கூட கலந்து வரும். இப்போ மகேந்திரா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் அளவுக்கு தான் இருக்கணும்.
ம். ம்.
இந்த 2 கோட்டை அளவுக்கு தான் இருக்கணும்.
சரி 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 சரி.
அதிகமாக போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. சரிங்களா? இதுதான் கால் டிவைஸு. இப்போ நீங்கள் போய் ஆந்திராவில் வண்டி ஓட்டுற, இப்போ வெளியில் போய் வண்டி ஓட்டுற, இப்போ நாங்கள் ஃபோன் எடுக்கல, கம்பெனி ஃபோன் எடுக்கலாம்.
ம். ம்.
இந்த பட்டன் ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு போயிட்டுனா இதான் ஜிபிஆர் செட்டிங் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு 5 நிமிஷம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா பருதுராபுரத்துக்கு நேராக கம்பெனிக்கு போவோம், ஹெட் ஆஃபீஸுக்கு.
ம். ம்.
ஹெட் ஆஃபீஸுக்கு போய் அப்படி எங்களுக்கு மெயில் வரும்.
ம்.
24 ஹவர்ஸில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணி கொடுக்கணும்.
ம். சரி.
இது அழுத்தினா இதுதான் ஃபியூஸ் டப்பா.
ம். ம்.
ஹார்ன் அடிக்கல, லைட் எரியல, இப்போ மீட்ரு போட்டு கரண்ட் வரலன்னா இதை நீ பிடிங்க பார்த்துக்க வேண்டியதுதான்.
ம். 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 சரி சரி.
இதுதான் வாட்டர் செப்பரேட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ தண்ணி டீசலும் கலந்தால் உங்களுக்கு தெரியும், தனித்தனியாக மிதங்கும்.
ம்.
அதேமாதிரி என்ன பண்ணுறீங்க, லூஸ் பண்ணிவிட்டு கைட்டு கீழே விட்டுறணும்.
ம். ம்.
இதான் ஆயில் கேஜி.
ம்.
ஃபஸ்ட்டு சர்வீஸ் 50 ஹவரில் பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது சர்வீஸ் 300 ஹவர்.
சரி சரி.
சரிங்களா? நம்ம 7.5 லிட்டர் தான் கெப்பாசிட்டி.
ம்.
வண்டியில் ஏறத்துக்கு ஏறத்து கிடைக்கல, இப்போ ஏறத்து வரைக்கும் கொடுத்துருக்காங்களா, வண்டியில் ஏறத்துக்கு ஏறத்து கிடைக்கலன்னா இது என்ன பண்ணுறாங்க, நல்லா தேய்ச்சிட்டு அப்படியே அங்கே ஒர்க் ஆகலன்னா இந்த இதில் கொடுத்துருங்க.
ஆ. ஆ. ம். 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 சரி சரி.
அப்படியும் ஒர்க் ஆகலன்னா தூக்கிட்டு வந்து அதில் ஒரு ஒயர் போட்டு டேரெக்டாக வந்து எலக்ட்ரிஷன் விட்டிங்கன்னா அங்கே மெயினில் கொடுத்து விட்ருவாங்க உங்களுக்கு பாடி இடத்துல.
ம். ம். சரி சரி.
சரிங்களா?
ம்.
இதெல்லாம் கூலண்ட டப்பா.
ம்.
ரேடியேட்டில் தண்ணி இல்லைன்னா இது சர்க்குலேஷன் ஆகி இது ரேடியேட்டில் இதாகிடும்.
ம். ம்.
அந்த அப்பப்போ இது லெவல் பார்க்கணும்.
சரி.
ஓகேங்களா? இதுதான் ஆல்டர்னேட்டிவ். இப்போ டேரெக்டாக வைக்கணும்னா இதில் தான் வைக்கணும். தெரியல, சின்னதுக்கும் பெருசுக்கும் செல்ஃப் மோட்டரில்.
ம். சரி சரி.
இதே டைனமோ பெல்ட்டு லூஸ் இருக்குதா டைட்டில் இருக்குதான்னு அப்பப்போ பார்த்துக்கணும். டிப்பரை கீழே தான் போடணும். கீயும் போட்டுக்கலாம், மேலேயும் போட்டுக்கலாம். நீங்கள் எதில் போட்டு ஓட்டுறீங்க?
மேலே மேலே தான் விட்டு.
மேலே போட்டு ஓட்டுறீங்களா? மேலேயும் போட்டுக்கலாம், கீழே போட்டுக்கலாம். அதேமாதிரி இதான் இது வந்து ராக்கெட் கலப்பி போட்டுக்கலாம்.
ம்.
இது நம்ம டிப்பிங் லெவர் வந்து தனியாக கொடுத்துருவாங்க டிப்பருக்கு.
ம்.
நம்ம மீதி வண்டிலாம் பார்த்தீங்கன்னா அது கையிலே வரும்.
ம்.
இப்போ நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தனி டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு தனியாக கொடுத்துட்டாங்க.
ம். சரி.
அதேமாதிரி உங்களுக்கு நீங்கள் ராக்கெட் கலப்பு ஓட்ட போகிற சப்போஸ் அப்படின்னா இங்கே ஒரு ஸ்டிக்கு மாரி ஒன்று கொடுத்துருக்காங்களா,
ம். ம்.
ஆமாம்.
அந்த ஸ்டிக்கு நீ என்ன பண்ணணும், டைட் வச்சுக்கணும். இப்போ லூஸில் இருக்கும், அப்போ டைட் வச்சுக்கிட்டுனா அப்போ கீ இருக்கிறது ஒர்க் ஆகும்.
ம் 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 ம்
நீ ராகிர் கலப்பை இப்போ சொயிட்டு கலப்பெல்லாம் ஓட்டுவில்ல, ஓட்டக்குள்ளே என்ன பண்ணணும், அதை லாக் பண்ணிட்டு இது முன்னையும் புண்ணியம் ஷேக் பண்ணால் சுயலும்.
ம் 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 சரி.
அதுக்கேற்ற மாதிரி அது பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்மளது வந்து பிடிஓ வந்து ரெண்டு பிடிஓ இருக்குது இல்லை, 540 PTO, MR PTO.
ம் ம்
MR பிடிஓனா இப்போ நம்ம கீருக்கு ஏற்ற மாரி ஓடும்.
ம்
இப்போ first gear, second gear, third gear அப்படி ஓடும்.
ம்
ஸ்டார்ட் பண்ணி கூட போட்டு கொடுக்கலாம்.
போட்டு காட்டுங்க. மூடிட்டா வேறு என்ன ஊற்றாண்டு இல்லைல்ல?
மூடுங்க. ஆ எல்லாம் டைட் வச்சு முன்னாடி போட்டால் 540,
எல்லாம் டைட் பண்ணிட்டல? ஆ
முன்னாடி போட்டால் 540, பின்னாடி வச்சிங்கன்னா எம்ஆர் பிடிஓட ஒர்க் ஆகும் உங்களுக்கு.
ஆ
வாங்க அங்கே வாங்க. போடுதுங்களா?
ம் ஆ
ஃபஸ்ட்டு கீரு, ரெண்டாவது கீரு,
ம்
மூணாவது கீரு, நாலாவது கீரா? தெரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா?
ஆ
இப்போ பாருங்க, ரிவர்ஸ் போடுறோம், ரிவர்ஸில் சுற்றுமா தெரியுதுங்களா? அதுதான் ரிவர்ஸ் பிடிஓ. எம்ஆர் பிடிஓனா ரிவர்ஸ் பிடிஓன்னு சொல்லுவோம்.
ஆ
கீருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதில் ஓட்டிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் கிரீஸ் நிப்பில் இருக்க எல்லா இடத்துக்குமே நீங்கள் வந்து இது அடிச்சுக்கணும், கிரீஸ் அடிச்சுக்கணும்.
இருக்கு.
ஒரு இடம் விடாத. கிளச்சு கிளச்சு எல்லாமே சாஃப்டாக இருக்கும்.
சரி சரி.